வருகிறார் நமோ சிவா அவர்கள் ஈரோடு, ஏழிசை வல்லவி அவர்கள் கோயம்புத்தூர். இருவரையும் இங்கே வந்து வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க.
ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தினை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் இந்த குழுவுக்கு நான் முதன் முறையாக ஒரு நான்கு நாள்களில் பரிச்சயமாகி நான் இப்போ எமர்ஜென்சியில் உள்ளே வந்திருக்கேன். அதனால் எமர்ஜென்சியில் உள்ளே வரவங்களை அவ்வளோ சீக்கிரம் அனுமதிக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு செயல்பாடு நம்மளை இங்கே அழைச்சிட்டு வந்திருக்கு. இருந்தாலும் ஜோதிடம் பார்த்து பழகிய காலகட்டங்கள் எல்லாமே இந்த ஊர் நமக்கு பரிச்சயமான ஊர் தான். இருந்தாலும் இன்றைக்கி ஏன் இங்கே வந்தோங்கிறது எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸாக தானே தான் இருக்குது. இருந்தாலும் இவ்வளோ சிறப்பாக வந்து இந்த திருப்பூர் சகோதரிகள் அப்படின்னு அவங்க போட்டுட்டாங்க. ஏற்கனவே இமயமலையிலேருந்து மூணு சகோதரிகள் வந்து இன்றைக்கி கும்பமேளாவெல்லாம் பல நெரிசல்களை உண்டு பண்ணிருச்சு. அது மாதிரி வருங்காலத்தில் திருப்பூர்லேயும் ஒரு கும்பமேளா நடக்கும்னு நான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜோதிட கும்பமேளா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா உங்களுடைய முன்னோர்கள்லாம் அது மாதிரி. அதாவது செவ்வாயோட நட்சத்திரம் மிருக சீரிசம் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் வந்து புனர்பூசம்னு தப்பாக சொல்லிட்டோம்னா தடியில் அடிப்பார் ஒரு பெரியவர், வளையக்கார வீதியில் இருக்கிற பெரியவர் தடியிலே அடிப்பார். நீள தடியாக வச்சுருப்பார். தூரமாக உட்காந்துருவனுக்கு பெரிய தடி, பக்கமாக உட்காந்துருக்க சின்ன தடி. அது மாதிரிலாம் நம்ம பெரிய பெரிய மகான்கிட்டலாம் வந்து நமக்கு பரிச்சயப்பட்டு போய் ஜோதிடம் படிச்சுட்டு வந்திருக்கோம். ஆனால் நமக்கு சொல்லி கொடுத்தவங்க எல்லாருமே பதிஞ்சு தான் சொல்லி கொடுத்தாங்க. அதாவது பதிந்து, அதாவது எங்கேயோ ஒரு மறைஞ்சு தான் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம ரொம்ப ஈஸியாக வெளியில் வரோம். அப்போ நம்ம தனிப்பட்ட முறையில் எல்லோரும் தனித்தனியாகலாம் வெளியில் வர முடியாது. அப்போது ஒரு கூட்டமைப்பாக இருக்கும்போது மட்டும்தான் வெளியில் வர முடியும். அது மாதிரி என்னுடைய இந்த பதினைந்து ஆண்டு கால வாழ்க்கையில் இன்றைக்கி முதன் முறையாக எங்கிட்டாவது ஒரு பக்கம் நம்ம போய் ஜாயிண்ட் ஆகணும்னு சொல்லி இவர் மூலியமாக பள்ளிப்பாளையத்தில் போய் ஜாயிண்ட் ஆகலான்னு இவர் வந்திருந்தார். ஆனால் என்னால் முடியல. ஆனால் அந்த மக்கள்லாம் எனக்கு டூரிசமில் ரொம்ப பழக்கம், பதினஞ்சு இருபது வருஷமாக பழக்கமானவங்க. ஆனால் உள்ளே போக முடியல. ஏதோ ஒரு சக்தி நமக்கு கொடுக்கல. ஆனால் ஒரு அஞ்சு மணி நேரத்தில் ஒரு முடிவு பண்ண திரு மீனாட்சி பரமகுரு அவங்கக்கிட்ட ஒரு அட்மாஸ்பியர், அவங்க என்னுடைய விசிட்டிங் கார்டை படித்து பார்த்துட்டு உங்கள் பேரெல்லாம் என்ன இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாலு தரம் வாசித்தாலும் மைண்டில் நிற்கல, அஞ்சாவது தரமாக வாசிக்கும்போது ஒரு சின்ன வைப்ரேஷன் ஆச்சு. நீங்கள் யார் என்னன்னு விசாரித்தாங்க. அதுக்கப்புறம் தான் சரி இங்கேருந்து தான் நமக்கு அழைப்பு வருது, அதனால் இங்கே கண்டிப்பாக வரணும்னு சொல்லி நம்ம அலுவலக பணியை காலையில் வரைக்கும் முடிச்சுட்டு மத்தியானம் தான் வர முடிஞ்சுது. அதுக்கு முதல்ல மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு கருத்தரங்குக்கு எப்போவுமே கால அவகாசம் தாழ்த்தாமல் நம்ம வரணும். ஆப்சண்ட் ஆயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா பத்து மணிக்கு அவங்க அரங்கேற்றம் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய நாள் பொழுது மின்சாரம் மற்றும் சாப்பாடு எல்லாத்தையுமே அவங்க கணிச்சு பண்ணுறாங்க, இலவசமாக பண்ணுறாங்க. ஏதோ ஒரு தெய்வ சக்திகளை அவங்க பண்ணி கொடுத்துட்றாங்க நமக்கு. இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஐயா இங்கே ஒரு புல்ட்ரௌசர் நிற்கிறாரு, அங்கே ஒரு பெரிய பொக்கலைன் நிற்கிது. இதுக்கு நடுவில் நம்மளை வந்து மதிப்புக்குரிய ஐயாளுக்கு மடியில் நம்மளை எடுத்தோன்னே நம்ம இவர் பக்கத்தில் வந்துட்டோம். ஏன்னா இவருடைய நினைவாற்றலுக்கு முன்னாடி நம்ம எல்லாமே அரைக்கால் பங்கு தான். ஒரு ஆணியில் பாதி, ஒரு சின்ன ஆணி, ஒரு ஃபோட்டோ மாட்டுறதுக்கு உண்டான ஆணியில் பாதி தான் நம்ம இவருடைய நினைவாற்றல், ஜோதிட நினைவாற்றல். ஏன்னா குழந்தையிலேயே வந்து அவங்க ஜோதிடத்துக்குள்ளே போயிட்டாங்க. அந்த ஜோதிட அறிவு பசி பட்டினி பஞ்சம் பிணி காலங்கள்லாம் கூட இவங்களுக்குள்ளே ஒரு நுழைஞ்சி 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 ஒரு காய்ச்சல் இருந்தால் கூட ஜோதிடத்தை போய் பார்க்குறது, டாக்டர் பார்க்குற இரு பொறு நான் ஜோதிடத்தை பார்த்துட்டு தான் டாக்டர்கிட்ட வருவேன். அது மாதிரியான அமைப்பெல்லாம் வந்து தானும் இயங்கி தன்னை சுற்றி உள்ள நல்ல மக்களையும் வழங்கி அவங்களுக்கெல்லாம் வழங்கி நல்லபடியாக சமூகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. முதற்கொண்டு அவங்களுடைய சேவைகளுக்கு பணி, அவங்க சேவை பணிகளை நம்ம பயன்படுத்தி அதை ஃபாலோ பண்ணி நம்மளும் பெரிய ஆள் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். மேலும் ஐயா அவர்கள் வந்து திருப்பூரில் பல முறையில் நம்ம எல்லாம் ஃபேஸ்புக்கில் பார்க்குறது தான் பழக்கமே தவிர இன்னும் நேரில் பார்க்கல. இன்றைக்கி தற்செயலாக என்னமோ ஏன்னோ மாங்காய் விழுகிற மாதிரி கனி விழுகிற மடி மேலே விழுகிற மாதிரி பக்கத்துலேயே மூன்றாம் இடத்துல நம்ம உட்காந்துருக்குறோம். இது ஒரு விருஸ்தஸ்தானமாக நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அவரையும் நம்ம ஃபாலோ பண்ணி முயற்சி முயற்சி பண்ணி முன்னேறிக்கலாம். இன்னொன்று, காலையிலேருந்து எல்லாருமே டாபிக் அம்சமான டாப்பிக்காக பேசுகிறாங்க. இந்த டாபிக் விஷயத்தில் எடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் எல்லாருக்குமே இங்கே பரிச்சயம் புதிய பரிச்சயமாக தான் இருக்குது. எல்லாருமே கரெக்டாக பண்ண முடியல, எல்லாருக்குமே நோட்ஸ் தேவைப்படுது. இப்போ நான் இங்கே புதுசாக பேச வந்ததுனால ரொம்ப அற்புதமாக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் இந்த இன்னும் ஒரு ரெண்டு கருத்தரங்குக்கு அப்புறம் இந்த ஆஃபீஸ் பத்தாதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. கண்டிப்பாக இது வளரும், என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். வருகிற கருத்தரங்கில் நான் கலந்துக்குவேன். மேலும் பல ஹின்ஸுகளையும் நம்மளால் நமக்கு தெரிஞ்ச ஹின்ஸுகள் நம்மளும் வந்து இப்போ நமக்கு ஏதோ ஒரு நமக்கு ஒரு சில குருமார்கள்லாம் வந்து ஜோதிடம் இல்லாமல் நம்மளை வெவ்வேறு வழிக்கெல்லாம் இழுத்துட்டு போயிட்டாங்க. நீ ஜோதிடம் மட்டுமே பார்த்து ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, அதுக்கு மேலே உங்கள்கிட்ட ஒரு கெப்பாசிட்டி இருக்குது, அந்த கெப்பாசிட்டியை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ ஐயா பார்த்தீங்கன்னா ஜோதிடத்திலே வல்லமை, ஜோதிட காடு அவர், அவ்வளோதான். ஆனால் அதை தாண்டி சில பேர்த்த கடவுள் வந்து வேறு விதத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். ஏன்னா ஜோதிடத்துக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஜோதிடம் எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு இப்படிங்கிற பல விஷயங்களெல்லாம் இங்கே ஸ்க்ரீமரில் மறைச்சி வச்சுருக்கிறாங்க. இப்போது மாணவர்களாக நம்ம எல்லாம் பேசிக்கிறோம், இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடாது. மாணவர்களாக இந்த உலகம் ஒட்டுதல் வெட்டுதல்ங்கிற ஒரு விஷயத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு. நம்மளும் அப்படி தான் இருக்கோம். இது குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, பஸ்ஸில் போகக்கூடிய பேருந்து பயணிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதுக்கு எல்லாம் அடிப்படையாக இருக்கிறது பாசம்னு ஒன்று இருக்குது. இந்த பாசம்ங்கிற ஒரு விஷயம் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பார்வையில், பேச்சில், பழக்க வழக்கத்தில், கொடுக்கல் வாங்கல எல்லாம் கெட்டு போயிடும். இப்போ இந்த பாசத்துக்குன்னு அதிபதியாக ஒரு கிரகம் இருக்கும்ல, அந்த கிரகம் என்னவா இருக்குன்னு நம்மளால் யோகிக்க முடியுமா? ஒரு சான்ஸ், இந்த ரெண்டாவது சான்ஸ், மூணாவது சான்ஸ், மூணும் தப்பு. ஆஹா இல்லையே, மூணு, அதாவது ஒம்போதில் மூணு தான் சான்ஸு. நம்ம சூரியன் பாசத்தின் அதிபதி. ஒரு தண்ணீர் ஒரு பாறை மீது பாசத்தை உருவாக்கணுன்னாலும் அது சூரியனால் தான். ஒரு ஆண் ஒரு பெண் மீது பாசத்தை உருவாக்கணுன்னாலும் அது சூரியனால் தான், அந்த பகல் பொழுதால் தான். ஆகையினால் சூரியனை மையமாக வைத்து வரக்கூடிய கருத்தரங்குகளை எல்லாத்தையுமே சிறப்புற செய்யுங்கன்னு சொல்லி செய்து கொடுத்துட்றேன். நன்றி, வணக்கம். எனக்கு வாய்ப்பளித்த இந்த திருப்பூர் சகோதரிகள் சங்கமத்தில் அந்த காலநாக்கு பக்கத்தில் நம்மளையும் வந்து சேர்த்துக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு மாபெரும் நன்றி. அவர்களுடைய குடும்பத்தார்களும் இல்லத்தார்களும் நேயர் பெருமக்களும் அனைவரும் வாழ்வாங்கு வாழ்ந்து ஜோதிட ஞானம் பெற்று நல்ல ஜோதிடர்களுக்கு சம்பளம் கொடுத்து ஜோதிடம் பார்த்து பழகுங்கன்னு சொல்லிக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு திருப்பூர் சகோதரிகள் சார்பில் கௌரவம் செய்யப்படுகிறது.
அப்படியே பாருங்க, அங்கே பாருங்க, இங்கே கொடுத்துட்டாங்க. நீங்கள் நில்லுங்க, நீங்கள் நில்லுங்க. ஆ, ஒரு அடிச்சுக்காரு, அவர்கிட்ட வாங்கிக்கோங்க.